நம்மளோட வாழ்க்கையில் வரக்கூடிய பலவிதமான துன்பங்களையும் தோஷங்களையும் போக்கக்கூடிய நாக சதுர்த்தி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தாங்க வரும். அதுவும் ஆவணி மாதத்தில் வரும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வளர்ப்பிறையில் வந்திருக்கு. அதனால ரொம்பவே சிறப்பு. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நாகத்தம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இந்த மாதிரி பாம்பு சிலைங்க இருந்துச்சு அப்படின்னா அதில் உங்கள் கையால் பால் அபிஷேகம் பண்ணுங்க. குங்குமம் மஞ்சளில் பொட்டு வைங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் அது உடனே நடக்கும். நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் ஒரு விதமான பயம் இருக்கும். நீங்கள் இதை கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பயம் உங்களுக்கு இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வர்றது என்னன்னே காரணம் தெரியல அப்படின்றவங்களும் இந்த நாகசதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் இந்த சாமியை வழிபட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, நாகதோஷம் இருக்கவங்க எல்லாரும் இந்த வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.